வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷில். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? Jingle bell jingle bell jingle jolly. Christmas டிஷர்ட்லாம் போட்டு எங்கே வலிக்கிட்டு நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் இன்னைக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்க போகிறோம். வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்க போகிறோம். லாஸ்ட் இயர் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் கொஞ்சம் பழுதாக போயிட்டு தான். இப்போ அதை வச்சுட்டு இந்த முறை புதுசாக வாங்கி புதுசாக டெக்கரேட் பண்ணுவோம்னு சொல்லி வலிக்கிட்டோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி போய் கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்க போகிறோம்னு சொல்லி என்னென்ன விதமான கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி என்ன உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. குயிக்காக உங்கள்ட்ட வந்து சேர்றதுக்காக ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலாக கடைக்கு வந்துட்டோம். இந்த கடை ஹோம் பேஸில் தான் வாங்க போகிறோம் Christmas tree. Store closing soon. ஆமேன், ஸ்டோர் க்ளோசிங் சூன் போட்டிருக்காங்க. ஏ லுக் that front வந்தோடனே கிறிஸ்மஸ் தாத்தா. ஏ ஃப்ரண்ட் வந்தோடனே கிறிஸ்மஸ் தாத்தா. இந்த ஆள் பயப்படுது. வாங்க ஐயா, நில்லுங்க, நம்ம பிக்சர் எடுக்கிறேன்.
Scared, not nothing. Come on, baby.
Christmas tree பார்த்துட்டு ஐயா ஃபர்ஸ்டா நாங்க. ஊ லுக் that. என்ன வாண்டட்? சரி வாங்கி தரேன் அம்மா, வாங்கி தரேன் வாங்க. ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்துட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்க, சினோ கொட்டின மாதிரி இருக்கு. இதெல்லாம் டெக்கரேஷன் திங்கு, டெக்கரேஷன் கிறிஸ்மஸ் ட்ரீல டெக்கரேஷன் போடுறது எல்லாம் இருக்கு. போலுகள் எல்லாம்.
Wow, என்னது அது? என்னது என்னது வஸ்தா? மேலே பாருங்க, ஏஆர் மான், கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாம் மேலே ஏஆர்ல அடிச்சு வச்சிருக்கு. செமையா இருக்கு பார்க்க. வாங்க அலியன் வாங்க. இங்கால கிறிஸ்மஸ், இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்க. 6 feet 90 pound, 7 feet 130 pounds, 8 feet 180 pounds. ஆமாப்பா, தெரியல, பார்ப்போம். மங்களை போய் பார்ப்போம். Ma'am Alien, come. Wow, look that Alien. செமையா இருக்கு.
Hi.
ஏது look height. Bring mommy, hold the mommy hand. எங்காலையும் இருக்கு குட்டி குட்டி மரங்கள். இது 16 பவுண்டா, இது 60 பவுண்ட்.
Mommy.
ஏ கிறிஸ்மஸ் தாத்தா, இதையும் பாருங்க. இது என்ன ப்ரைஸ்?
200.
200 பவுண்ட் ஆம் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. My God. இதெல்லாம் ட்ரீ டெக்கரேஷன் திங்குகள்.
Big spider
13 பவுண்டாம் ஒரு பாக்ஸ். வெளியில் வைக்கிறதுக்காக இருக்கிற, வெளியில் கார்டனுக்குள்ளே அல்லது அவுட்டோரில் வைக்கலாம் பாருங்க. மான், சினோமேன் எல்லாம் இருக்குது. கலர் லைட்ஸ்களை பாருங்க.
Dad!
ஃபைனலாக நாங்கள் வாங்கின Christmas tree இப்படித்தான் இருக்கும்.
Look at that!
கடைசியாக நாங்கள் டெஸ்கோக்கு போய் தான் அந்த Christmas ட்ரீயை வாங்கினாங்க.
Look at that!
ஸ்னோ போட்ட மாதிரி. ஏன்னா அங்கே பயங்கர விலையாக இருந்துச்சு.
Look at that!
இது டெஸ்கோவில் இது 50 pound.
Look at that!
இப்போ அவர் செய்ய வலிக்கிட போகிறாரு. கீழே ஒரு ஒயிட்டு நெட் மாதிரி விரிச்சிட்டு தான் அதுதான் இந்த மூலையில் தான் வைக்க போகிறோம். ஜன்னல் மூலையில் தான் வைக்க போகிறோம். இவர் இப்போ இதை எல்லாம் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண போகிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ஆள் பாருங்க, இது அடுத்த நாள் தான் செய்கிறேன் மார்னிங். இவர் ஸ்கூல் வலிக்கிட்டு கொண்டு அதை செய்ய சொல்லி கொண்டு நிற்கிறாரு. மரத்தை அப்படியே விரிச்சு விடணும். இந்த ஆளை பாருங்க, எக்ஸைட்டிங்காக இருக்குது.
என்ன செய்றீங்க நீங்க?
தானும் விரிச்சு விடுறாரு. ஹையா இருக்குன்னு சொல்லி உயரமா இருக்காமனு தன்னை கதிரையை கொண்டு போய் விட்டுருக்கு.
Okay, that's finish.
சரி, எனி பெல்லாம் கொண்டு ஓடும். ஜி G
Mimi, Mimi.
வெளியே.
ஜிங்கு பெல் அதை தூக்கி வையுங்களேன். வச்சா அப்புறம் கொழுவுங்க.
Two.
கொழுவுங்க. இந்த உள்ளுக்கு இந்த சிவப்பு மாலையை மாதிரி கொழுவி போட்டு கொழுவுங்க இடையில.
Woo.
வீட்டை ஆல்ரெடி பழைய டெக்கரேஷன் ஜாமான் இருந்தது. அப்போ அது பெருசாக வாங்கலை. இந்த ஒரே ஒரு பாக்ஸ் தான் வாங்கினாங்க. மேலே அந்த ஸ்டார் கொழுவுறதும் இதுக்கு தான். இந்த ஆள் எப்படி டெக்கரேட் பண்ணி கொண்டிருக்கிறாருன்னு பாருங்க. அலிக்குட்டி அலிக்குட்டி இந்தாங்க. இது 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 ஆமாம், இதையும் தாரன். இது ஸ்டார் மேலே அப்பா கொழுவுறது. நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் இதை கொழுவுங்க, ஸ்டாரை வைங்க. நீங்கள் மிச்சத்தை கொழுவுங்க ஃபர்ஸ்டா.
No.
ஏ அப்பாட்ட கொடுங்க ஸ்டாரை. அப்பாக்கே எட்டு மோதரியல ஸ்டார் கொழுவ. இப்போ இது 6.5 ஃபீட் உயரம். இந்த ஸ்டார் அப்படி மேலே கொழுவோணும் நாங்கள்.
Jumbo, jumbo, jumbo.
ம் ம் ஒரே ஒரு இடத்துல எல்லாம் கொழுவுற இல்லை, அங்கங்க கொழுவுங்க, தூர தூர கொழுவுங்க. ஒரு இடத்துல எல்லாத்தையும் கொழுவுற இல்லையா ஐயா?
எட்டு எட்டு கொள்ளுங்க, எட்டு எட்டு.
எட்டு எட்ட கொழுவுங்க. ம் நீங்க சண்டாட்ட கிஃப்ட் கேட்க போறீங்களா அகலியன்? என்ன கிஃப்ட் கேட்பீங்க சண்டாட்ட?
Oopsie, oopsie, oopsie.
ஓ ஓ, எல்லாம் ஃபோல் டவுன் ஆகுது. அதில் வச்சுட்டு தான் கொழுவி இருக்கணும் போலண்ணா. இன்னும் விரிச்சிருக்கணும் வேணா சீட்டை.
Okay.
இது it's okay, நீங்க கொழுவுங்க. லைட் இன்னும் போடணும் வேணா, காணாது. ஆ அதுல தானே போட போட்டாங்களோ கொஞ்சம். ஃபைனலாக இதுதான் கிறிஸ்மஸ் ட்ரீன்ற கடைசி லுக்கு. இனி நாங்கள் கிஃப்ட்டுகள் எல்லாம் வாங்கி கீழே வைக்கணும். இனி அதுக்கு ஒரு ஷாப்பிங் இருக்குது, கிஃப்ட்டுகள் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிற கிறிஸ்மஸ் ட்ரீ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்படி விண்டோவிலையும் பாருங்க, விண்டோவிலையும் நாங்கள் லைட் போட்டிருக்கிறோம். விண்டோவிலையும் சும்மா வெளியிலேருந்து பார்க்கல தெரியுமன்றதுக்காக. ஃபைனல் லுக் இதுதானுங்க கிறிஸ்மஸ் ட்ரீட. அகலியும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணினவர். நைஸாக இருக்குல்ல பார்க்கவே, ஒரு வைப் என்ன சொல்கிறது. நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடுறோமோ கொண்டாட இல்லையோ, இப்படியான டெக்கரேஷன்லாம் பண்ணி வீடுகளில் வைக்கல ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகும் இருக்குமென. கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நானும் ஒர்க் வலிக்கிட்டுட்டேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்க. Thank you all, bye bye. நான் உங்கள் கௌஷி. கிறிஸ்மஸ் ஜாக்கெட் தான் உங்கள் வேலைகளுக்கும் போட்டுக்கொண்டு போகணும். அப்போ கிறிஸ்மஸ் பீரியட்னா கிறிஸ்மஸ் ஜாக்கெட் தான் போடணும். அதுதான் போட்டுக்கொண்டு கிளம்பிட்டேன். Okay, thank you, bye.